சார், விபி சார் இங்க சார், விஜயகாந்த் சார் வந்து ஏஐ மூலியமா நம்ம இதுல கொண்டு வரோம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரேமலதா மேம் வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்க, எங்களை கேட்டுட்டு தான் இதை பண்ணணும், இல்லாட்டி பண்ணக்கூடாது.
இல்ல, அவங்களே முன்னாடி சொல்லிட்டாங்களே, அவங்க சொல்லி தான் உங்களுக்கே தெரிஞ்சது. Goat படத்துல வந்து எங்களை கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி பண்றாங்கிறது அவங்களே தானே சொன்னாங்க.
Yes yes sir, yes sir, okay sir. அப்ப கண்டிப்பா இதுல அவர் இருக்காரா? ஏன்னா இதுல இருக்கிற எல்லா எதிர்பார்ப்பு மாதிரியும் ஓகே, இதுல எதுவும் மென்ஷன் பண்ணல.
அவங்களே சொன்னப்புறம் இல்லைன்னா எப்படி? அவங்களே தானே சொன்னாங்க, நான் சொல்லி அவங்க தானே சொன்னாங்க. அவங்க இருக்க அவ்வளவு
ஓகே சார், ஓகே சார், நாங்க இதுல பார்க்கல சார், அதனால
V P V
அவங்கள்ட்ட தான் அவ்வளவு
தான்.
V P sir sir இங்க
Thank you, thank you.
இங்க இங்க மைக் முன்னாடி கொடு.
சார், விபி சார் இங்க, வெங்கட் பிரபு சார் சார் இங்க சார்.
சார். ஆ சார் ப்ரோ,
சார், இப்போ வந்து படத்துல லைக் ஆக்சுவலி நீங்க சிஎஸ்கே ஃபேன் எல்லாம் தெரியும், பயங்கரமான ஃபேன். அண்ட் பேரலல்ஸ் டயலாக்ஸ் நிறையவுமே இருக்கு, references. So Dhoni and Vijay sir கூட கம்பேர் பண்ற மாதிரி ரைட்டிங்ஸ் இருக்கா? அண்ட் அதர் திங், பர்சனல் லெவல்ல you do you think they have anything in common so that அது மாதிரி ரெஃபரன்சஸ் இருக்கு?
எனக்கு விஜய் சார் தெரிஞ்ச அளவு தோனி தெரியாது. ஏன்னா நான் விஜய் சார் கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் டிராவல் பண்ணேன். தோனி அவங்களோட ஒரு ஒன் இயர் நான் டிராவல் பண்ணேன்னா கண்டிப்பா ரெண்டு பேரோட கம்பே கம்பேரிசன் சொல்றதுக்கான, நம்மளும் உங்களை மாதிரி வெளியில இருந்து டிவியில பார்த்து கிரவுண்ட்ல இருந்து பார்த்து தான் எனக்கு தோனி அவ்வளவா தெரியுமே தவிர, ஆனா விஜய் சார் க்ளோஸா அப் க்ளோஸ் அண்ட் பர்சனலா தெரியும். ஸோ எனக்கு தோனி அவர்கள் உண்மையிலேயே அப் க்ளோஸ் அண்ட் பர்சனலா எப்படி இருப்பாங்கிறது தெரியாத காரணத்தினால் என்னால் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது.
பட் நிறைய ரெஃபரன்சஸ் இருக்குல்ல, சிஎஸ்கே ரெஃபரன்ஸ்.
ஸோ அது as a fan as a fan எனக்கு தோனி ரொம்ப பிடிக்கும், சிஎஸ்கே ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எல்லாமே பயங்கரமான சிஎஸ்கே ஃபேன். இப்போ அர்ச்சனா எல்லாருமே நாங்கள் பயங்கரமான சிஎஸ்கே ஃபேன்ஸ். ஸோ அது வந்து எங்களுக்கு அந்த படத்தில் கதையில தேவைப்பட்டுச்சு. தேவைப்பட்டதுனால வந்து நிறைய சிஎஸ்கே மொமெண்ட்ஸ் படத்தில் இருக்கும்.
சார் சரிங்க.
யு- யுவராஜ்.
இந்த படத்துல வந்து ட்ரெய்லர்ல வந்து அண்ணன் வரார் வழிவிடு, அதுக்கப்புறம் அந்த I am waiting, so இந்த டைலாக் எல்லாமே ட்ரெண்ட் செட் அப்படின்றதுனால வச்சிருக்கீங்க. வேற எதுவும் ட்ரெண்ட் செட் பண்ண கிடைக்கலையா, இல்ல இதுதான் ட்ரெண்ட் செட்னு சொல்லி வச்சிருக்கீங்களா?
இல்லை, நான் லேட் ஆகுமே ட்ரெண்ட் செட் பண்ணுறதுக்கு. டக்குனு ட்ரெண்ட் செட் பண்ண விஷயங்களே எடுத்து போட்டோம்னா டக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சு. இப்போ நீங்கள் அந்த கேள்வியே கேட்க மாட்டீங்க, நான் வேற ஏதாவது போட்ட ட்ரெய்லர் கமிங் சூன் அப்படின்னு சொன்னா அவர் கேட்பாரா? அந்த கேள்வி கேட்கவே மாட்டார். இப்போ கேட்கறாரு பாருங்க, அண்ணன் வரார் வழி விடுன்னு எப்படி ஞாபகம் இருந்துச்சு உங்களுக்கு? ஏன்னா அது போட்டதுனால தான் வருது. ஏன்னா அது எல்லாருக்கும் தெரிஞ்ச பழகின விஷயம் சார், வேற ஒன்றும் கிடையாது.
இல்ல இப்ப ஆஸ் யூஷுவல் இல்ல as usual Vijay sir dialogue அப்படின்றதப்போ இப்ப இந்த படத்துல வந்தது வந்து வயசாயிடுச்சு, ஸ்குவாட் விட்டு வெளியே போச்சு, இந்த டைலாக்கே எனக்கு மனப்படமா தான் இருக்கு. இது இதுக்கு முன்னாடி எதுலயும் பேசுனது கிடையாது. சோ ஆல்ரெடி இப்ப நீங்க இந்த டைலாக்கை ட்ரெண்ட் செட் பண்ணலாம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வர ரெண்டு மூணு படங்கள்ல விஜய் சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
இல்ல இல்ல படத்துல இந்த மாதிரி நிறைய படத்துல நிறைய டைலாக் வரும்.
இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு மூணு அப்படி சொல்லல, இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு மூணு படங்கள்ல எல்லாமே அதுக்கு முந்தைய படங்கள்ல இருந்து அந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் வச்சு சோ அந்த ஒரு ரிமெம்பர் பண்ற மாதிரி வச்சிருந்தது.
இப்ப என்ன இந்த ட்ரெய்லர் பிடிக்கல உங்களுக்கு, அவ்வளவுதானே?
சோ இதுதான் ட்ரெண்ட் செட்னு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரீங்களா, இல்ல வேற எதுவும் ட்ரெண்ட் செட் பண்ண முடியலையான்னு கேக்குறேன் நான்.
அது எது ட்ரெண்ட் செட்டு நீங்க சொல்லுங்களேன் ஃபர்ஸ்ட்.
இது அதான் கேக்குறேன், I am waiting அப்படின்றது விஜய் ஃபேன்ஸ் வந்து அப்படின்றத கேக்குறேன்.
ட்ரெண்ட் செட்டு தானே அது. இப்போ விஜய் சார் ஃபேன்ஸ் வந்து I am waiting சொன்னா கிளாப் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா?
சோ இதுவே வந்து இப்ப இதுக்கு முன்னாடி அந்த ஸ்குவாட் டைலாக் இருக்குல்ல, இது அடுத்த படத்துல வச்சா அடுத்த படத்தோட இப்போ இது முந்தைய படத்தோட ரெஃபரன்ஸ் அப்படின்றத கேக்குறேன் நான்.
அடுத்த டைரக்டர் வைக்கக்கூடாது அது. நான் இனிமேல் சொல்லிடுறேன், இனிமேல் வந்து விஜய் சார் டைலாக்ஸ் வந்து அடுத்த படத்துல நம்ம யூஸ் பண்ணக்கூடாது.
இல்ல அது கேக்குறேன், ட்ரெண்ட் செட் அப்படின்றது விடுறீங்களா அப்படின்றத.
இது எனக்கு தெரியல சார், எனக்கு அது ஒரு தியேட்டர் மொமெண்டா இருக்குங்கிறது தான் ஐடியாவே. ஒரு தியேட்டர்ல ஃபேன்ஸா செலிப்ரேட் பண்ணணுங்கிறது தான் ஐடியாவே தவிர, நான் வந்து ஒன்று ஒரு ஒரு விஷயம் சொல்லி அது வந்து அடுத்த படத்துல அவங்க என்ஜாய் பண்ணணுங்கிறது ஐடியா கிடையாது. இந்த இடத்துல நீங்க ஒரு தியேட்டர் வரீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு செலிப்ரேஷனா இருக்கணுங்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும் தான் நான் யோசிச்சேனே தவிர, இது இல்லைன்னா நான் எதுக்கு, நிறைய பேர் சொன்னாங்க எதுக்கு அண்ணா வரார் வழி விடு வைக்கிறீங்க, அது வந்து ஆஹ், லோகேஷ் படத்துல வந்துச்சு, அது நீங்க எப்படி வைக்க- நீங்க ஏன் வைக்கிறீங்க, நீங்க புதுசா சொல்லி. எனக்கு தேவையில்லை. எனக்கு லோகேஷ் நல்லா தான் பண்ணியிருக்காரு, அது சூப்பரா பண்ணியிருக்காரு. அது எல்லாருக்கும் மனசுல பதிஞ்சிருச்சு. அது நம்ம கேட்டோன்னே அந்த ரெஃபரன்ஸ் ஞாபகம் வருது. அது எனக்கு தெரிஞ்சு மாஸ்டருக்கு அப்புறம் நம்ம தான் பண்ணிருக்கோம்னு நினைக்கிறேன். மாஸ்டர்ல அஹ், லோகேஷ் எழுதின டைலாக் வந்து நான் இந்த படத்துல வந்து நான் அதுல டைலாகா யூஸ் பண்ணல, இதுல வந்து வெறும் ரைட்டிங்கா யூஸ் பண்ணியிருந்தேன். அந்த ட்ரெய்லர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ இங்கிலீஷ் படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ட்ரெய்லர் ஸ்டார்ட்ஸ் now அப்படின்னு சொல்லி தான் போடுற, இது ஒரு ட்ரெண்டா இருக்கு இப்போ புதுசா, அது ஒரு சின்ன பில்டப் கொடுக்குற மாதிரி. ஸோ ஹிந்தி ட்ரெய்லர்லயும் தெலுங்கு ட்ரெய்லர்லயும் ட்ரெய்லர் ஸ்டார்ட்ஸ் now தான் வரும். தமிழ்ல மட்டும் ஏன் அண்ணன் வர வழி விடுன்னா வந்து இங்கதான் அவங்கள செலிப்ரேட் பண்றது ஜாஸ்தி இல்லையா, நம்ம அஹ், விஜய் சார் ஃபேன்ஸ்லாம் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணுவாங்கிறது தான். I am waiting நான் ஆக்சுவலி மியூட் பண்ணிருக்கலாம், ஆனா வந்து அது அவர் வாய்ஸ்ல இருந்தா நல்லா இருக்குமே சொல்லிட்டு தான், ஏன்னா அது வெறும் வாய்ஸ் தான் வந்துச்சு. I am வெயிட்டிங்கிற வாய்ஸ் மட்டும் அது மியூட் பண்ணிருந்தா அது இன்னும் கொஞ்சம் நீங்களாம் கேள்வி கேட்பீங்களே அப்படிங்கிறதுக்காக வச்சிட்டேன் நான்.